தமிழ்நாடு ஸ்டேட்டே மக்கள் மன்றத்தில் அவமானப்பட்டு நீதியரசர்கள் முன்பு நீதிமன்றத்துல வெட்கி தலைகுனியும் அளவுக்கு இன்னைக்கு நிலைமையை கொண்டு வந்து விட்டிருக்கிறாங்க. இதிலிருந்தே புரிந்து கொள்ள வேண்டும், கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சது யார்? பழிய வந்து இன்னைக்கு நம்முடைய கட்சியின் மீது, நம்முடைய தோழர்கள் மீது, சகோதரர்கள் மீது போடுறாங்க. இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக நீதிமன்றத்துல தமிழக மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, இந்த thiruparankundram பிரச்சனையை உருவாக்கியதே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அரசு. காரணம் எதற்காக? வாக்கு அரசியலுக்காக, ஓட்டு அரசியலுக்காக.
சார், குறிப்பா பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, காங் தவெக மூணாவது இடத்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க, அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிருவாங்க, தாவேக்காவுடைய வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கு, நாங்க கூட்டணி வச்சதுனால கூட எங்களுடைய வாக்கு சதவீதமே குறைஞ்சிருச்சு அப்படின்லாம் கூட அவர் பேசியிருக்காரு.
சார் இப்போ.
ஆனா அதுல ஒரு இரண்டு கருத்துல ஒரு கருத்து, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டு காலமாக இது ஒரு காங்கிரஸ் ஸ்டேட்டாக இருந்துச்சு. காங்கிரஸ் மாநிலமாக, காங்கிரஸை விரும்பக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு பல ஆண்டு காலம் இருந்திருக்கு. இந்தியால மற்ற பகுதியில காங்கிரஸ் வருவதற்கு முன்பே தமிழகத்துல காங்கிரஸ் மிகப்பெரிய தலைவர். இன்னைக்கும் காங்கிரஸ்னு ஒரு ஒரு கட்சி இருக்குன்னா ஒரு ஐடென்டி தலைவர்கள் பாத்தீங்கன்னா ராஜாஜி ஐயா ஆரம்பித்து காமராஜர் ஐயா வரைக்கும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இடையில முக்கியமான தலைவர்கள் எல்லோருமே முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருந்தாங்க. இன்னைக்கு அந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்குன்னா, திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பிரதிபலிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியா இருக்கு. கூட்டணி ஒரு பக்கம், ஆசை இன்னொரு பக்கம். டெல்லியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. டெல்லியிலிருந்து வரக்கூடிய தலைவர்களுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்கு, காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்கு.